வணக்கம், வாழ்க வளமுடன். தமிழ்ப் பணி மன்றம் முகநூலில் சில ஆண்டுகளுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்டுரை உங்கள் பார்வைக்காக. கட்டுரையின் தலைப்பு: மதிகெட்ட மனிதர்களே, மலை வளத்தை அழிக்காதீர். இப்பூவுலகானது மலையும் மலை சார்ந்த இடமும், காடும் காடு சார்ந்த இடமும், வயலும் வயல் சார்ந்த இடமும், கடலும் கடல் சார்ந்த இடமும் என நமது முன்னோர்களால் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றைத்தான் நமது இலக்கியங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என அழகாக பெயர் சூட்டி அழைக்கின்றன. இந்நால்வகை நிலங்களும் ஒன்றை ஒன்று சார்ந்து இயங்கி உயிரினங்கள் வாழையடி வாழையாக செழித்து வாழ பேருதவி புரிகின்றன. ஆழிப்பெருங்கடலின் உவர்நீர் ஆவியாகி மேகக்கூட்டங்களாக திரண்டு காற்றினால் அடித்துச் செல்லப்படுகையில் மலையினால் தடுக்கப்பட்டு மழையாக பெய்விக்கப்படுகிறது. மலையில் பெய்யும் மழை அங்கு நெடுதுயர்ந்த மரங்களையும் செடி கொடிகளையும் வளரச் செய்து பசுமையான சூழலை உருவாக்குகிறது. மலை மீது விரிந்து கிடக்கும் இந்த பசுமை போர்வைதான் அங்கு உண்ணத்தை அண்டவிடாமல் செய்து தண்ணத்தை எங்கும் அள்ளி தெளித்து அழகு சேர்க்கிறது. நீரை சுமந்து சுமந்து திரியும் மேகங்கள் மலை மீது நிலவும் தண்ணத்தினால் சிலிர்ப்புற்று மழையாகப் பொழிகிறது. மலையில் பொழியும் மழை பள்ளம் நோக்கி தவழ்ந்து சிலு சிலுவென்று ஓடி சிற்றோடைகளை உருவாக்குகிறது. நுங்கும் நுரையுமாய் பறந்து விரிந்து தரையை தடவிக்கொண்டு ஓடுகையில் காடுகளை உருவாக்குகிறது, உயிர்ப்பிக்கிறது. சிற்றோடைகள் பலவும் சேர்ந்து ஆறுகளாக உருவெடுத்து உணவு தானியங்களை விளைவிக்கும் வண்டல் மண் நிறைந்த வயல் வெளிகளை செதுக்கி தந்துவிட்டு இறுதியில் தனது தாய் வீடான கடலை சென்று அடைகிறது. மழை இல்லையேல் உயிரினங்களுக்கு உணவு இல்லை. உணவு இல்லையேல் உயிரினங்கள் மடிந்து ஒழிந்துவிடும். உயிரினங்கள் இல்லையேல் இப்பூவுலகம் வெறும் பாறை கோலமாகிவிடும். இந்த உண்மை ஒவ்வொரு மனிதனின் அறிவுத்தவிசிலும் சப்பனமிட்டு உட்கார்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அறிவார்ந்த மனிதன் மலைக்கும் மலை மழைக்கும் உள்ள உறவு பற்றி உணரவே செய்கிறான். ஆனால் செல்வத்தை வாரி குவித்திட ஆலாய் பறக்கும் அழிமதியாளர்கள் மலை வளத்தை சீரழித்து சிதைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் மலையில் உள்ள மரங்கள் பெருவாரியாக வெட்டி கடத்தப்படுகின்றன. மறுபக்கம் தேயிலை தோட்டங்கள், குழம்பி தோட்டங்கள், ஏலக்காய் தோட்டங்கள், புல்லை தோட்டங்கள் உருவாக்குவதற்காக வனப்பகுதி தொடர்ந்து அழிக்கப்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கம் சுற்றுலா வளர்ச்சி என்ற பெயரில் காடுகள் அழிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கில் உறை விடுதிகளும் உடு விடுதிகளும் உண் விடுதிகளும் வளமனைகளும் பல்கி பெருகி மலையின் இயற்கை தோற்றத்தையே மாற்றிக்கொண்டு வருகின்றன. சுற்றுலா பயணிகளின் பெருக்கத்தால் மலைப்பகுதிகள் குப்பைமேடுகள் ஆகி வருகின்றன.
பழங்குடியினர் மட்டுமே ஓலை குடிசைகளில் வாழ்ந்து வந்த மலைப்பகுதிகளெல்லாம் இன்று பண முதலைகளின் பகட்டு மாளிகைகளாக மாறிவிட்டன. மக்கள் தொகை பெருக்கத்தால் விடுதிகள் எண்ணிக்கையின் விரிவடைவால் மலையில் உள்ள ஏரிகளெல்லாம் கழிவுநீர் தேக்கங்களாக உருவெடுத்து வருகின்றன. மரங்களை இழக்கும் மலை மலையை தருவிக்கும் வல்லமையை இழந்து விடுகிறது. இந்த உண்மை ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்திருப்போரின் இருப்போரின் செல்லரித்து போன சிந்தையில் பதிவதே இல்லை. தமிழ்நாட்டின் மலைவளம் கொள்ளை போய்க் கொண்டிருக்கிறது. மலையின் இயற்கைச் சூழல் செத்து மடிந்து கொண்டிருக்கிறது. மழை வளம் அற்றுப்போய் விடுமோ என்ற அச்சம் மக்களை பிடர்பிடித்து உலுக்கிக் கொண்டிருக்கிறது. மழைப்பொழிவு குறைவினால் வேளாண்மை அழிநிலைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி சிந்தித்து பயனுள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஆட்சியாளர்கள் அடுத்த தேர்தலை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். செயல் மறந்த ஆட்சியாளர்களை கேள்வி கேட்டு திணறடிக்க வேண்டிய மக்கள் பக்கத்து வீட்டு பங்காளியுடன் சொற்போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெற்றது விசுவாசமா பேட்டையா என்று. அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்குள் வேலூரும் ஊட்டியும் ஒன்றுக்கொன்று இணையாகப் போகிறது கோடைக்கால வெப்பத்தின் தகிப்பில். ஏற்காடு ஏரியும் தலைநகரத்து கூவமும் ஒன்றுக்கொன்று நிகராகப் போகிறது கழிவுநீர் சேர்க்கையில். கொடைக்கானலின் சேர்க்கையில் கொடைக்கானலின் கொடைக்கானலின் குளிர்ச்சியை தூய்க்க விரும்பி அங்கு செல்லும் மக்களின் எண்ணிக்கை அடியோடு வீழ்ச்சியடையப் போகிறது. பேராசை பிடித்த அரசியல்வாதிகளின் அழிசெயல்களால் தமிழகத்தின் வளம் ஏவுகணை வேகத்தில் வற்றி கொண்டு வருகிறது. அடுத்த தலைமுறைக்கு நாம் குறிஞ்சி நிலத்தை விட்டு வைக்கப் போவதில்லை. முல்லை நிலத்தை தந்து செல்லப் போவதில்லை. மருத நிலம் நிலை தெரிந்து பாலை நிலமாக காட்சி தரப்போகிறது. நெய்தல் நிலப்பகுதியில் சுரபுன்னையும் இருக்காது, தாழையும் இருக்காது. தாது மணல் கொள்ளையர்கள் மட்டுமே அங்கு நடமாடிக்கொண்டிருப்பார்கள். மக்களாட்சி பெயரில் மக்களாட்சி என்ற பெயரில் கொள்ளைக்கட்டை எடுத்து முதுகு சொரிந்து கொண்டிருக்கிறோம். தன்னலம் தலைவிரித்து ஆடுகிறது. தமிழகத்திற்கு விடியல் கிடைக்குமா தெரியவில்லை. கிழக்கும் வெளுக்கவில்லை, கீழ்வானமும் சிவக்கவில்லை, கிழித்து எழும் விடிவெள்ளியும் முளைக்கவில்லை, தமிழ் மக்களின் உறக்கமும் கலையவில்லை. வணக்கம்.